ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர் ஊமையை
எடுத்து வாசி.
ஆண்டவர்.
வணக்கம் இனிய இதயங்களே. yeduthuvaasi நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இருபத்தி ஆறாவது வசனம்.
ஆ இருபத்தி ஆறு.
வார்ப்பு கடலின் கன அளவு நான்கு விரற்கடை,
விற்கடை, அதாவது நான்கு விரல் அந்த அளவு தான் அதனுடைய கணம். வார்ப்பு கடலின் கலம்
அதன் விளிம்பு பானையின் விளிம்பை போலவும் அள்ளிமரத்து
விளிம்பை போலவும் அல்லி மலரை போலவும் விரிந்து இருந்தது. அந்த கடல்ல, அதாவது அந்த தொட்டியில, அந்த தனி தொட்டியில எவ்வளவு தண்ணி கொள்ளும் அப்படி என்றால் இரண்டாயிரம் குடம்.
அது இரண்டாயிரம் குடம் தண்ணீர் கொள்ளும்.
அப்படின்னா அது பெரிய கடல் தான். ரெண்டாயிரம் ஏறக்குறைய இந்த அளவுக்கு, இந்த அறையின் அளவிற்கு வந்து தண்ணி தொட்டி இருக்கு.
அப்பாடா,
அந்த தண்ணி தொட்டி வந்து பனிரெண்டு காளைகளின் மேல் அந்த தொட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்ணி தொட்டியில் எவ்வளவு தண்ணீர் கொள்ளளவும் இரண்டாயிரம் குடங்கள்.
இரண்டாயிரம் குடம் குடம்.
இரண்டாயிரம் குடங்களை கொண்டு போய் தண்ணியை ஊற்றுனா அது நிறையும். அதனால சின்ன சின்ன தொட்டி அல்ல.
அதனால்தான் அது கடல் என்று.
அதனால தான் அது கடல் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது அடுத்த பகுதிக்கு போவோம். நான்காவது பகுதி, வெண்கல தள்ளுவண்டிகள். வெண் வெண்கல தள்ளுவண்டிகள் நான்காவது பகுதி. ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தொம்போது வசனங்கள்.
மேலும் அவர் பத்து வெண்கல தள்ளுவண்டிகளை செய்தார்.
பத்து வெண்கல, அதாவது இந்த ஹீராம் ஈராமனுடைய வேலை என்னன்னா, இவன் வெண்கல உலோகத்தை, வெண்கலத்தில் இருக்கிற உலோகத்தை பல்வேறு கருவிகளாக பல்வேறு பொருட்களாக செய்வதற்கு திறமை பெற்றவன்.
திறமை கொண்டவர்.
அதனால் அந்த இங்கே வெண்கலங்கள் தேவைப்படுவதனால வெண்கலத்தில் வெண்கலத்தை உருக்கி பொருட்கள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருப்பதனால இவனை அழைத்து வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பொருளாக அவன் செய்கிறான். முதலாவது அவன் அரண்மனையில் உள்ள தேவைகளை எல்லாம் செஞ்சான். அதற்கடுத்து இரண்டு வெண்கல தூண்களை அவன் நிறுவினான். அதற்கு பிறகு வார்ப்பு கடலை, இந்த வார்ப்பு கடல் என்பது குருக்கள் வந்து தங்களுடைய காணிக்கைகளை பலி கொடுப்பதற்கு முன்னால், பலிப்பொருட்களை பலி கொடுப்பதற்கு முன்னால் குருக்கள் தங்களுடைய கைகளையும் கால்களையும் கழுவ வேண்டும், தூய்மைப்படுத்த வேண்டும். எனவே தூய்மைப்படுத்துவதற்கான தண்ணீர் தேக்கி வைக்கிற இடம், அவ்வளவுதான். இதே போலதான் வெண்கல தள்ளு தள்ளு வண்டிகள், பத்து வெண்கல தள்ளு வண்டிகளை செய்தார்.
தள்ளு வண்டிகள்.
ஒவ்வொரு வண்டியும்
ஒவ்வொரு வண்டியும் நான்கு முழ நீளமும் நான்கு முழ அகலமும் மூன்று முழ உயரமும் கொண்டது.
ஆக நான்கு முழ நீளம், நான்கு முழ அகலம், மூன்று முழம் உயரம். அதாவது ஆறு ஆறு நாலரை நாலரை அடி உயரமும் ஆறு அடி அகலமும் ஆறு அடி நீளமும் கொண்டது. பத்து வெண்கல தள்ளுவண்டிகள். அதன் மேல் ஒவ்வொன்றிலும் ஒரு தொட்டி என பத்து தொட்டிகள். அதில் வந்து நாற்பது குடம் தண்ணீர் கொள்ளளவு. அந்த அளவுக்கு மேலே அந்த ஒவ்வொரு வெண்கல தள்ளுவண்டிகளின் மேலும் இருக்கிற அந்த தொட்டியினுடைய அளவில் வந்து எவ்வளவு தண்ணீர் சேகரிக்கலாம்னா நாற்பது குடம், நாற்பது குடம் தண்ணீர்.
தள்ளுவண்டியிலும்
இதுவும் வந்து பலிப்பொருட்களாகத்தான், பலிப்பொருட்களை தூய்மைப்படுத்துவதற்காக குருக்கள் பயன்படுத்துகின்ற தொட்டிகள். இது வந்து ரெண்டு பக்கமும் ஐந்து ஐந்து என்று இருக்கும். வடக்கு பக்கம் ஐந்து தூண்கள், தெற்கு பக்கம் ஐந்து தூண்கள்.
இது தள்ளு தள்ளுவண்டி தள்ளுவண்டிகள்
தூண்கள் என்பதை விட இது வந்து தள்ளுவண்டி. ஆனால் இந்த தள்ளுவண்டிகள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நாற்பது குடம் தண்ணீர் கொள்ளளவு இருக்கும். அகலம் நான்கு முதல் ஆறு அடி. அது மேலே தொட்டிகள், அந்த தள்ளுவண்டிகள் மேலேயே ஒரு தொட்டி தொட்டி இருக்கும். இப்போ பத்து தள்ளுவண்டிகள்ல பத்து தொட்டிகள் இருக்கிறது. இந்த பத்து தொட்டிகளை தள்ளு தள்ளிக்கிட்டே போவாங்க. அதை ஒவ்வொரு பகுதிக்கும் ஐந்து ஐந்து என்று, வடக்கு ஐந்து, தெற்குக்கு ஐந்து.
ஐந்து ஐந்து
எனவே குருக்கள் தங்களுடைய காணிக்கை பொருட்களை சுத்தம் செய்வதற்காக இந்த தொட்டிகள், இந்த தண்ணீர் தொட்டிகள். அப்ப அந்த தண்ணீர் தொட்டிகளுடைய பயன்பாடு என்ன?
குருக்கள்
குருக்கள் பொருட்களை சுத்தம் செய்வதற்காக பயன்படுத்துகிற அந்த பொருள், அந்த தள்ளு வண்டிகள். எனவே அதைத்தான் இங்கே விழாவாரியாக சுட்டி காட்டுகிறார்கள். ஒவ்வொன்றா வாசிங்க பார்ப்போம். இருபத்தி எட்டாம் வசனம்.
வண்டிகளின் அமைப்பு பின்வருமாறு.
ஆ,
அவற்றுக்கு
குறுக்கு கம்பிகள் இருந்தன.
குறுக்கு கம்பிகள் இருந்தன. அவை சட்டங்களின் மேல் இணைக்கப்பட்டிருந்தன. சட்டங்களின் இணைக்கப்பட்டிருந்த கம்பிகளின் மேல் சிங்கங்கள், காளைகள், கெருபுகள் ஆகியவை அமைக்கப்பட்டிருந்தன.
சிங்கங்கள், காளைகள், கெருபுகள் ஆகியவை. சிங்கங்களுக்கும் காளைகளுக்கும் மேலும் கீழும் சட்டங்களின் மேல் கைவினை தோரணங்கள் இருந்தன.
சிங்க
எல்லாமே நுணுக்கமாக சிங்கங்கள் சிங்கங்கள், கெருபுகள் இவையெல்லாம் வார்ப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல.
அழகு வேலைப்பாடுகள்,
இவற்றையெல்லாம் உருவங்களை உருவாக்கி அவர்கள் வார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு கெருபுகள், காளைகள், சிங்கங்கள் இவையெல்லாம் அவர்கள் மனதிலே பதிந்திருந்தது. அவற்றையெல்லாம் வடிவங்களாக மாற்றுகிறார்கள். சிங்கங்களும் காளைகளுக்கும் மேலும் கீழும் சட்டங்களின் மேல் கைவினை தோரணங்கள் இருக்கின்றன.
கீழும் சட்டங்களின் மேல்
ஒவ்வொரு வண்டிக்கும் நான்கு வெண்கல சக்கரங்களும் வெண்கல அச்சுகளும் அது நான்கு மூலைகளிலும் தொட்டியை தாங்க நான்கு முட்டுகளும் இருந்தன.
வெண்கல அச்சுகளும் அதன் நான்கு முளைகளும்
இப்ப அந்த தொட்டிகள் எல்லாம் இந்த தூண்கள் இருக்கிறது. அவற்றை தாங்குவதற்கு நான்கு தூண்கள்ல நான்கு மொட்டுகள் இருக்கிறது. அந்த மொட்டுகளோடு
அந்த மொட்டுக்கள் ஒவ்வொன்றை சுற்றிலும் தோரணங்கள் பதிக்கப்பட்டிருந்தன. அதன் வாய்ப்பகுதி ஒரு வளையத்தினுள் ஒரு முழு உயரத்தின் அமைக்கப்பட்டிருந்தது.
அது வட்டமாகவும் ஒன்றரை முழ ஆழம் உடையதாகவும் ஒரு தாங்கியைப் போலும் செய்யப்பட்டிருந்தது. ஒன்றரை முழம் ஆழம் என்றால் ஒரு முழம் என்றாலே ஒன்றரை அடி.
ஆழம் ஒன்றரை அடி,
அப்போ அரை அடி அதோட சேர்த்த சேர்த்தோம் என்றால் ஏறக்குறைய ஒன்னே முக்கால் அடி உயரம் அல்லது இரண்டு அடி உயரம், இரண்டு இரண்டரை அடி இரண்டு இரண்டே கால் அடி உயரமான அந்த குழுவை குடுவை போல இருக்கிறது.
இரண்டே கால் ஆழமுடையதாகவும் ஒரு தாங்கியைப் போல் செய்யப்பட்டிருந்தது.
ம்
வாய்ப்பகுதியில் சிற்ப வேலைப்பாடுகள் இருந்தன. அதன் குறுக்கு கம்பிகள் வட்டமாக இல்லாமல் சதுரமாக அமைக்கப்பட்டிருந்தன.
ம்
நான்கு சக்கரங்களும் குறுக்கு கம்பிகளின் கீழே இருந்தன. சக்கரங்களின் அச்சுக்கள் வண்டியுடன் ஒரே வார்ப்பாய் இருந்தன. சக்கரங்களின் உயரம் ஒன்றரை முழம்.
சக்கரங்களின் உயரம் ஒன்றரை முழம். சக்கரங்கள் தேர் சக்கரங்கள் போல் செய்யப்பட்டிருந்தன. அவற்றின் அச்சுகள், வட்டைகள், ஆரக்கால்கள், குடங்கள் ஆகியவை வார்ப்பால் ஆனவை.
வட்டம்
அப்ப ஒரு மாட்டு வண்டியில எப்படி ஆரக்கால் இருக்குமோ அதே மாதிரி இது வந்து சக்கரங்கள் போல இருந்தது.
எல்லாம்
இந்த நுணுக்கமான வேலைகள். இது வந்து சாதாரணமாக செய்கிற வேலையில் ரொம்ப நுணுக்கமான வேலையாக இது அமைக்கப்பட்டிருந்தது. இந்த ஒவ்வொரு வண்டியின் நான்கு மூலைகளிலும் நான்கு பிடிகள் இருந்தன. அவை வண்டியோடு சேர்ந்த ஒரே வார்ப்பாக இருந்தது. ஒவ்வொரு வண்டியின் மேற்புற பகுதியிலும் அரை முழ உயரமான வட்ட விளிம்பு இருந்தது. வண்டியின் மேற்பகுதியில் அதன் பிடிகளும் குறுக்கு கம்பிகளும் ஒரே வார்ப்பாக இருந்தன.
மேற்பகுதியில்
ஆக இந்த வண்டிகள் வந்து வெண்கல தொட்டிகள் சுமந்ததாக இருக்கும். இந்த வெண்கல தொட்டிகள் இந்த வண்டிகளில் இருக்கிற போது இது எதற்கு பயன்படுகிறது? இந்த வெண்கல தொட்டிகளுடைய பயன்பாடு என்ன? இதில் தண்ணீர் ஊற்ற வேண்டும். இந்த தண்ணீர் வந்து நாற்பது குடங்கள் கொள்ளு கொள்ளளவு இருக்கும்.
உள்ள த தண்ணி ஊற்றப்படும்
எப்படி அந்த வார்ப்பு கடல்ல இரண்டாயிரம் குடம் தண்ணீர் தேங்கி தேக்கி வைக்க முடியும்.
தேங்கியிருக்கு.
அந்த அளவுக்கு இந்த அறை முழுவதும் பெரிதாக இருந்துச்சு. இப்போ இந்த வெண்கல தள்ளு வண்டிகளில் ஒவ்வொரு வண்டியிலும்
இருபது குடம்,
ஒவ்வொரு வண்டியிலும் நாற்பது குடம் அப்படின்னா பத்து தள்ளு வண்டிகள் இருக்கிறது.
நாற்பது நாற்பது குடம் மன்னிக்கணும்.
வடக்கு புறம் ஐந்து தள்ளு வண்டிகள், தெற்கு புறம் ஐந்து தள்ளு வண்டிகள்.
கிழக்கு
அதில் வந்து ஒவ்வொரு வண்டிகள் வண்டியிலும் நாற்பது நாற்பது குடம் தண்ணீர்.
வண்டியிலும் நாற்பது குடம் அப்படி என்றால் மொத்தம் ஆக மொத்தம் நானூறு குடம் தண்ணீர்
ஒவ்வொரு ஒவ்வொரு வண்டியிலும் நாற்பது நாற்பது குடம். அப்போ நானூறு குடம் தண்ணீர் வந்து அந்த பத்து வண்டிகளிலும் தேவைக்கும்.
மொத்தமாக.
இது எதுக்காக? பலி பொருட்களை சுத்தம் செய்வதற்காக.
பலி பொருட்களை
பலிப்பொருட்களை சுத்தம் செய்வது, மற்ற சுத்தப்படுத்தலுக்கு இந்த தண்ணீர் பயன்பட்டிருந்தது. குரு தன்னுடைய கரங்களையும் தன்னுடைய கால்களையும் கழுவுவதற்கு அந்த பெரிய கடல் வார்ப்பு கடலில் கழுவிக்கிறாரு பலி ஒப்பு கொடுப்பதற்கு முன்னால். பலிப்பொருட்களை சுத்தம் செய்வதற்கு இந்த தள்ளுவண்டிகளை பயன்படுத்தினார்கள்.
பொருட்களை இந்த தள்ளு வண்டிகள்
பக்கத்துக்கு ஐந்து தள்ளுவண்டிகளாக ரெண்டு பக்கமும் வடக்கும் கிழக்குமாக பத்து தள்ளுவண்டிகள், ஒரு பக்கத்திற்கு ஐந்து என்று பத்து தள்ளுவண்டிகள் இருந்தன.
பலி பொருட் ஐந்து.
முப்பத்தி எட்டாம் வசனம் வாசியுங்கள்.
அவர் பத்து வெண்கல தொட்டிகளை செய்தார். ஒவ்வொரு தொட்டியும் நாற்பது குடம் கொள்ளும்.
ம்
ஒவ்வொன்றின் அகலமும் நான்கு முழமாய் இருந்தது. வண்டிக்கு ஒரு தொட்டியாக பத்து வண்டிகளிலும் தொட்டிகள் இருந்தன. அவர் ஐந்து வண்டிகளை கோவிலின் தென்புறத்திலும் ஐந்து வண்டிகளை கோவிலின் வடபுறத்திலும் நிறுத்தினார். ஆனால் வார்ப்பு கடலை தென்கிழக்கு மூலையில் வைத்தார்.
வார்ப்பு கடலை தென்கிழக்கு மூலையில் வைத்தார். தென்கிழக்கு மூலையில் வார்ப்பு கடலை வைத்தார்.
தென்கிழக்கு மூலை. மற்ற ரெண்டு வடக்கும் தெற்குமா இருந்தது, ஐந்து ஐந்து.
ஐந்து ஐந்து.
ஆனால் இந்த வார்ப்புக்கடல் தென்கிழக்கு மூலையில் இருந்தது. ஆக இந்த அளவுக்கு இந்த வெண்கல தள்ளுவண்டிகளை பற்றிய செய்தியை நாம் பார்த்தோம். ஆக இந்த ஏழாம் அதிகாரத்தில் இதுவரை நாம் வந்து ஐந்து பகுதிகளை பார்த்திருக்கிறோம். முதலாவது சாலமோனுடைய அரண்மனை ஒன்றிலிருந்து பனிரெண்டு வசனங்கள்.
சாலமோனின் அரண்மனை பன்னிரெண்டு வரை,
அதற்கடுத்து சிறப்பு சிற்பி ஈராமை பற்றி பதிமூன்று முதல் பதினை பதினான்கு வரை.
சிற்பி ஈராம் பதிமூன்று பது
அதன் பிறகு இரு வெண்கல தூண்களை பற்றி பேசினோம்.
தூண்கள்
இந்த ரெண்டு தூண்களுக்கு வந்து இறைவன் நிறுவு நிறுவுகிறார்.
பதினைந்து
அதே மாதிரி இறைவன் வந்து வலிமையோடு இருக்கிறார் அப்படிங்கிறதை சுட்டி காட்டுவதற்காக ரெண்டு தூண்கள், வெண்கல தூண்கள்.
பெயர்கள்
அப்புறம் வார்ப்பு கடல், அதற்கடுத்து வெண்கல தள்ளுவண்டிகள், அதற்கடுத்து இறுதியாக ஆறாவது பகுதி திருக்கோவில் உள்ள மொத்த பொருள்களின் பட்டியல்.
பட்டியல்.
அது நாற்பதாம் வசனத்திலிருந்து ஐம்பத்தி ஓரு வசனங்கள் வரை இருக்கிறது. எனவே இந்த பகுதியை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஏறக்குறைய இந்த பகுதியில் வந்து ஒரு நீண்ட பட்டியலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாற்பதாம் வசனத்தை வாசியுங்கள்.
பின்னர் கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் ஆகியவற்றை ஈராம் செய்தார்.
ம்
ஆண்டவரின் இல்லத்திற்காக அரசர் சாலமோன் பணித்தபடி ஈராம் செய்து முடித்த அனைத்து பணிகளும் பின்வருமாறு.
ஆக எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு இப்போ முடிவான ஒரு எவ்வளவு பொருட்கள் செய்யப்பட்டன என்ற பட்டியல் தரப்படுகிறது.
பட்டியல்
இப்போ அந்த பட்டியலில் ஏற்கனவே அவங்க அவர் செய்த ப எல்லா பொருட்களுடைய எண்ணிக்கைகளும் வரும். இதுவரை அவர் செய்த பொருட்கள், அத்தோடு இன்னும் சில பொருட்கள் இணைத்து இரண்டாவது பட்டியலாகவும் அது வழங்கப்படும்.
பொருட்கள்
இப்போ முதல் பட்டியல், அந்த முதல் பட்டியலில் வந்து நாற்பதாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஏழாம் வசனம் வரை முதல் பட்டியல் வருகிறது. ரெண்டாவது பட்டியல் வந்து நாற்பத்தி எட்டு, நாற்பத்தொன்பது, ஐம்பது மூன்று வசனங்களில் ரெண்டாவது பட்டியல் வருகிறது.
ஐம்பது
எனவே முதல் பட்டியலில் என்ன என்ன பொருட்கள் அப்படின்னா ஏற்கனவே நாம் பார்த்த இரண்டு தூண்கள், அதான் முதல் முதல் செய்யப்பட்டது.
தூண்கள்,
அந்த ரெண்டு தூண்கள் தான் நமக்கு நல்லா தெரியும். இந்த ரெண்டு தூண்களுமே இரண்டு பேர்களை கொண்டிருந்தது. யாக்கின், போவாசு, அதாவது எஸ்டாப்ளிஷஸ், அவர் நிலைநிறுத்தப்படுகிறார், நிலைநிறுத்துகிறார், யாவே நிலைநிறுத்துகிறார்.
போவாஸ்
ரெண்டாவது யாவே வலிமை மிக்கவர், வலிமை உடையவர் என்கிற அந்த ரெண்டு தூண்கள்.
வலிமை மிக்கவர்,
அந்த ரெண்டு தூண்களை பற்றிய குறிப்பு வருகிறது. இந்த ரெண்டு தூண்களையும் தூண்களும் தூண்களின் உச்சியில், அந்த கேபிட்டல் என்று சொன்னோம் அல்லவா, அந்த உச்சியில் வைக்க இரு கிண்ண பொதிகைகள் அவற்றை மூட இரு வலை பின்னல்கள், இவையெல்லாம் அந்த எண்ணிக்கையில் வருகின்றன.
உச்சியில் வைத்த கிண்ண
முதல் பட்டியலிலேயே முதல் பகுதியாக, முதல் பொருளாக இந்த ரெண்டு தூண்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல நானூறு மாதுளம் பழ வடிவங்கள்.
நானூறு மாதுளை பழங்கள்,
அப்ப நானூறு மாதுளம் பழம் போல வடிவங்களை வைத்திருக்கிறார்கள்.
வடிவ
இது வந்து எதுல இருக்கும்னா அந்த ரெண்டு வளையங்கள். அப்போ ஒன்றுல வந்து ஒரு வளையமும் இன்னொன்று தூணில் இன்னொரு வளையம் இருக்கும்.
வளையம்
அதில் வந்து மேலும் கீழுமாக ரெண்டு வரிசைகள். அப்போ ஒவ்வொரு தூணுக்கும் இருநூறு இருநூறு மாதுளை பழ வடிவங்கள்.
பழ வடிவங்கள்
அப்படின்னா ஒரு வரிசையில் வந்து நூறு மாதுளை பழ வடிவங்கள் இருக்கும். இப்போ ரெண்டு வரிசையில் இருநூறு, அதே மாதிரி அடுத்த தூணிலும் நூறு நூறு.
இருநூறு, முதல் நூறு நூறு
அப்போ நானூறு மாதுளம் பழ வடிவங்களை வெண்கலத்தில் அமைத்திருக்கிறார். அதை பற்றிய குறிப்பு இருக்கிறது. இரு வரிசைகளாக அமைக்கப்பட்டு தூண்களின் உச்சியிலிருந்த கிண்ண பொதிகைகளை மூடியிருந்தன.
உச்சியில்
அப்போ மேல் பகுதி முழுவதும் அந்த வலைப்பின்னல்களால் மூடப்பட்டிருக்கும். மேலே வைக்கப்பட்டிருக்கிற அந்த கேபிட்டல் என்று அழைக்கப்படுகிற உச்சியில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த போதிகைகளில், கிண்ண போதிகைகளில் அது மூடப்பட்டிருக்கும்.
மூடப்பட்டிருந்தன.
நாற்பத்தி மூன்றுல
மேலும் பத்து வண்டிகள், அவற்றின் மேல் வைக்க பத்து தொட்டிகள்,
இரண்டாவது பொருளாக வெண்கல தள்ளுவண்டிகளை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
தள்ளு வண்டிகள்,
அந்த பத்து வண்டிகள், அந்த பத்து வண்டிகளிலும் வைக்கப்பட்டிருக்கிற பத்து தொட்டிகள், அதெல்லாம் தண்ணீர் நிரப்பியிருக்கும்.
பத்து தொட்டிகள்,
நாற்பது குடம் தண்ணீர் பிடிக்கின்ற அளவுக்கு ஒவ்வொரு தொட்டியிலும் இருக்கும்.
தொட்டியும்.
அப்போ பத்து வடப்பக்கம் ஐந்தும் இடப்பக்கம் ஐந்துமாக இதெல்லாம் கழுவுவதற்காக, பொருட்களை கழுவுவதற்காக, காணிக்கை பொருட்களை தூய்மைப்படுத்துவதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
வார்ப்பு கடல் ஒன்று, அதை தாங்க பன்னிரு காளை வடிவங்கள், கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் ஆகியவையும் இருந்தன.
காலை கொப்பரைகள், வார்ப்புக்கடல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
பார்த்தோம்.
அந்த வார்ப்புக்கடல் என்பது தொட்டி தான், தண்ணீர் தொட்டி. குருக்கள் தங்களுடைய கைகளையும் கால்களையும் கழுவுவதற்காக. அது வந்து பன்னிரு காளைகள் மூ நான்கு பக்கத்திற்கு மூன்று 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 என்றாக அந்த காளைகள் மேல் மேல் அந்த தொட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோக கொப்பரைகள், கரண்டிகள், கிண்ணங்கள் இவை எல்லாமே பயன்படுத்த செய்யப்பட்டிருக்கின்றன. எல்லாமே வெண்கலத்தில் தான். இவை இவை எல்லாமே வெண்கலத்தில் செய்யப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு நாற்பத்தி ஐந்து
அரசர் சாலமோன் கட்டளைப்படி ஆண்டவரின் இல்லத்திற்காக ஈராம் செய்த துணைக்கலன்கள் எல்லாம்,
பளபளக்கு வெண்கலத்தால் செய்யப்பட்டிருந்தன. இப்போ எல்லாமே வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கின்றன. நீங்கள் இதில் மனதில் வைக்க வேண்டும்.
அதான் சிறப்பு.
நம்ம ஏற்கனவே இந்த கருத்தை சொன்னோம். பிலிஸ்தியர்கள் இரும்பு பயன்பாட்டை அறிந்தவர்கள்.
அவர்கள்தான் மத்திய தரைக்கடல் நாடுகளில் வெண்கல இரும்பை பயன்படுத்த அறிந்த இனம்.
இரும்பு
அதுக்கு முன்னால் வர மற்ற இனங்கள் எல்லாம் வெண்கலத்தை தான் பயன்படுத்த அறிந்தார்கள். அதனால் வெண்கல காலம் என்று சொல்லுவோம், காப்பர் ஏஜ், வெண்கல தாமிரம் அல்லது வெண்கலம். இந்த காலங்கள் வந்து, ஆனால் இந்த வெண்கலம் என்பது கனமான உலோகம், எளிமையானது அல்ல. அதனால தான் போரிடுகின்ற போது கூட இரும்பு கவசங்களை அணிந்தவர்களோடு வெண்கல கவசங்கள் அணிந்தவர்கள் போரிடுகின்ற போது கடினமாக இருக்கும்.
கனமானது, கடினமாக கடினமாக இருந்தது.
இரும்பு கவசங்கள் அணிந்திருப்பவர்கள் ரொம்ப வேகமாக செயல்படுவார்கள். ஆனால் வெண்கல கவசம் அணிந்தவர்களால் வேகமாக செயல்பட முடியாது. அதனால தான் அவங்களுக்கு தோல்விகள் சந்திக்க வேண்டியிருந்தது. பெலிஸ்தியர்கள் வெற்றி கொண்டார்கள். எகிப்தியர்களை கூட அவர்கள் நிலைகுலைய வைத்தார்கள். எகிப்தியர்கள் வந்து தேரோடு போகிறவர்கள், குதிரையில் தேர் பூட்டி சண்டைக்கு போகிறவர்கள். அவர்கள் கூட இந்த பெலிஸ்தியர்களுக்கு முன்னால் திகைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. என்றால் இவர்களெல்லாம் வெண்கலத்தை அணிந்து கொண்டு போகிறார்கள். ஏன்னா வெண்கள் வெண்கலம் பயன்பாட்டு காலம். அந்த காலத்திலே பெலிஸ்தியர்கள் வந்து இரும்பை பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள்.
இரும்பை.
எப்பொழுது மீண்டும் மற்ற இனங்களெல்லாம் இரும்பை பயன்படுத்தினார்கள், அப்பொழுதுதான் பெலிஸ்தியர்களுடைய கொட்டம் அடங்கியது.
இனிய இதயங்களே, yeduthuvaasi நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
கலிலேயா கடலுடைய தெற்கு ப முனையிலிருந்து சாக்கடலுடைய வடக்கு பகுதி ஏறக்குறைய எண்பது கிலோமீட்டர் தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இருபது கிலோமீட்டர் பறந்து இருக்கிற பகுதி. இந்த பகுதியில் தான் கீலியத் என்ற பகுதியெல்லாம், அதை தாண்டி கீலியட் இருக்கிறது. கிளையாது என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள்.
சரி சரி.
கிளையாது பகுதி. இந்த கிளையாது பகுதிக்கு முன்னால் இருக்கிற அந்த பள்ளத்தாக்கு அது பொன்னால் இருக்க வேண்டும், பொன்னில் செய்திருக்க வேண்டும். ஏன்னா புனித பொருட்கள்.
புனித பொருட்கள்.
எனவே பொன்னை பயன்படுத்துகின்ற அந்த சிந்தனை இங்கே இருக்கிறது. பொன்னை வழிபாடு சம்பந்தப்பட்ட அல்லது முக்கியமான பொருட்களை பொன்னினால் செய்து வைக்கிற அந்த பழக்கத்தை இஸ்ராயல் மக்கள் வைத்திருக்கிறார்கள்.